கண்களை மூடிக்கொண்டு யாரோ சென்ற பாதைகளிலெல்லாம் நீங்களும் பயணம் செய்யாதீர்கள். உங்களுக்கான பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள். எப்போது பயணம் செய்வது என்பதை காலம் முடிவு செய்யட்டும். நீங்களே முடிவு செய்யுங்கள். நாம் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கின்றோம் என்பதை உணராதவர்களே தோல்வி அடைகிறார்கள்.
பதினாறாம் திகதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்வராசா ஜெயந்தன், திருமதி ஜெயந்தன் உஷாநந்தினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.